சார், நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஒன்றியத்து பக்கத்தில் இருக்க ஒரு கிராமம் தான், விழுப்புரம் மாவட்டம் தான். நான் வந்து இங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என் ஒய்ஃப் வந்து ஊரில் இருக்கா. என் பொண்ணு வந்து கேஎஸ் அகாடமியில் சிஏ கோச்சிங் பண்ணாங்க. அதனால் இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. நான் இங்கே தான் இருக்கேன். அவரோட ஊர்வலத்துக்கு கறக்க முடியல. ஏன்னா இங்கே தான் இருந்தும் என்னால் போக முடியல. கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 லட்சம் பேர்கிட்ட இருப்பாங்க. நான் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன், பார்க்க முடியாமல் போயிடுச்சு. சரி, நம்ம இங்கே தானே இருக்கோம், நம்ம எப்போனாலும் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்தேன். ஈவினிங் உங்களை பஸ் ஏறதுக்கோசரம் வந்தேன். அப்படியே பார்த்துட்டு இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா நம்ம டியூட்டி டைமில் என்னால் வர முடியல. இப்போ பஸ் ஏற்று வந்தோம்னா ஃப்ரீயாக இருக்குது. சரி, ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு ஒரு பூ வாங்கி அர்ச்சனை பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இப்போ பஸ் ஏற்ற போகிறோம்.
என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் வந்து டிரைவர் தான் சார். ஒரு ப்ரைவேட்டில் டிரைவராக இருக்கேன்.
லாரியா பஸ்
குட்ஸ் வெஹிக்கிள் தான் டிரைவராக தான் இருக்கேன். நான் வந்து விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தை அதில் தான் இருக்கேன். நான் எங்கள் ஊரில் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே வந்து கலந்தாங்க. அதில் வந்து கவுன்சிலர் விருப்பத்தில் என் மச்சான் ஒருத்தன் வந்து அங்கேயே நின்னான். ஊரில் நின்னா கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு. வேற ஒன்றும் கிடையாது. இன்னும் வந்து எங்கள் ஊரில் அந்த விஜயகாந்துக்கு உண்டான மவுசு இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது எப்பயுமே மாற போகிறது கிடையாது. எல்லாமே தீவிர வெறியர்கள் தான் அங்கே நம்ம ஊரில் பொறுத்த அளவுக்கு விஜயகாந்த் கேப்டனோட தீவிர வெறியர்கள் தான். அதனால் நானும் அந்த ஒரு கட்சியில் தான் இருக்கேன், ரசிகர் மன்றத்துலையும் இருக்கேன். சரி, அப்படி இருந்தும் வந்து அவரோட மரணத்துக்கு என்னால் வர முடியாமல், ஊர்வலத்தில் கலந்துக்க முடியாமல் போயிடுச்சு. வேற ஒன்றும் கிடையாது. சரி, நம்ம ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக வந்து, ஏன்னா வந்தோம்னா கூட்டத்தில் வரக்கூடாது, பொறுமையாக பூ வாங்கிட்டு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு பார்த்துட்டு போகணுன்றதான் என்னோட கான்செப்ட். வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு வந்தேன், பஸ் ஏற்றிட்டு போகலான்னு வந்தேன். சரி, அப்படியே ஃப்ரீயாக இருக்கவே, சரி இந்த டைமில் எப்பயுமே ஃப்ரீயாக தான் இருக்கும், எல்லாம் வீட்டுக்கு போகிற டைம் தானே, சரி வந்து பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். என்ன
ஓகே, நீங்க ஒரு ரசிகரா இருந்திருக்கீங்க. எப்பயிலேருந்து விஜயகாந்தோட ரசிகரா?
சார், நான் அவர் முதல் படம் வந்து இனிக்கும் இளமை முதல் கொண்டு யூடியூப்பில் மொத்தமாக படமாக எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டேன் சார். A to Z எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டேன். யூடியூப்லேயே பார்த்துட்டேன் சார். படத்தில் போய் பார்க்க, தேட்டரில் போய் பார்க்கறத விட யூடியூப்லேயே பார்த்து முடிச்சிட்டேன் சார். எல்லா படமும் ரீவைண்டிங் பண்ணி பண்ணி பார்ப்பேன் நான். புரியுதுங்களா? அவரோட ஒரு கேரக்டர் எப்படி எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் பார்ப்பேன். அவரோட குணநலங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். ஒரு போலீஸ் ட்ரெஸ்ஸுக்கு ஒரு மரியாதை இன்னைக்கு வருதுன்னா நிச்சயமாக அவர் கேப்டனோட அவர் நடித்த நடிப்புக்கு இன்னைக்கு போலீஸ் கொடுக்குற அந்த ட்ரெஸ்ஸுக்கு உண்டான மரியாதை நிச்சயமாக அது அவரால் தான் முடியும். வேறு யாரால கொடுத்துருக்க முடியாது. நீங்களே பார்த்துருப்பீங்க அவரோட கெட்டப் எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா? பூமி வழிகளில் பார்த்துருக்கீங்களா? தீனதயாளன்ற ஒரு கேரக்டர் வந்தார் பார்த்தீங்களா? அந்த கெட்டப் பார்த்துருக்கீங்களா? போலீஸ் ட்ரெஸ்ஸுக்கு அவர் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? மாநகர காவல் பார்த்தீங்களா? அதோட ட்ரெஸ் எப்படி பார்த்துருக்கீங்களா? ஒரு கெத்தாக இருக்கும் அது. அவரோட உடம்புக்கு அவரோட அந்த ட்ரெஸ்ஸுக்கு மெயின் பவராக இருக்கும் போலீஸ் ட்ரெஸ்ஸு. கிட்டத்தட்ட ஒரு 175 நாள்ன்றது ஒரு வெள்ளி விழா படம் தான் அது. இன்னைக்கு வந்து ஒரு வாரமே வெள்ளி விழான்றாங்க. அன்றைக்கெல்லாம் 175 நாள், 200 நாள், 250 நாள்லாம் கூட வெள்ளி விழா கொண்டாடின படம். 200 நாள் ஓடி கேப்டன் பிரபாகரன் படம் வந்து 200 நாள் ஓடி இருக்கு. புரியுதுங்களா? அந்த மாதிரி ஓடி இருக்கு படம்.
கேப்டன் சார் ஏதாவது பிடிச்ச டைலாக் ஏதாவது
அதில் கோர்ட்டு சீன் பார்த்துருப்பீங்களா சார்? ஸ்டார்டிங்கே இப்போ கோர்ட்டு சீன் தான். கிட்டத்தட்ட 10 நிமிஷம் 15 நிமிஷம் வரும். நான் வந்து என்னோட இதுலேயே வந்து ஒரு மீடியாவில் போட்டிருப்பேன், சிவாஜி கணேசன் சாருக்கு அடுத்து கோர்ட்டு சீனில் நல்ல ஒரு போல்டாக, நல்ல ஒரு கரெக்டான கேரக்டராக, நல்ல வசனம் தெளிவாக பக்காவாக பேசக்கூடிய ஒரே ஆக்டர் யாருன்னா கேப்டன் மட்டும்தான். அவராக தான் இருக்க முடியும். வேறு யாரும் நீங்கள் இது வரைக்கும் பேசி பார்த்துருக்க முடியாது. யாரோ வேறு யாருன்னா பார்த்துருக்கீங்களா? நீங்களே பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க முடியாது. அந்த கேரக்டர் செம்மையாக இருக்கும். அவரோட கேரக்டர், அவர் நடந்துக்கிற நடவடிக்கை எல்லாமே நம்மளுக்கு எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கே பிடிக்கும் சார். நீங்கள் வந்து புதுசாக என்ன மட்டும் கேட்கக்கூடாது. தமிழ்நாட்டு மக்களுக்கே வந்து பிடிக்கிறப்ப நான் மட்டும் தனிப்பட்ட ஆளாக கிடையாது.
சொல்ல முடியுமா?
சொல்ல முடியும்னா நான் என்ன வசனம் பிடிக்க முடியும்? எல்லாமே அவர் மக்கள் மக்கள் தான் சொல்லியிருக்காரு. அதை தான் மக்கள் விரும்புகிறாங்க. இன்னைக்கு எல்லாமே மக்கள், என் மக்களே என் மக்களே, அவரோட வசனமே அதே தான், வேற எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு மீட்டிங்கில் பாருங்க, மக்களே என்னையா கொண்டு போக போகிறோம், 6க்கு 3, இவரோட வசனமே அதுதான். எப்படி அப்படிதான் இருக்கு. அவரால் என்ன பண்ண முடியும்? எல்லா மக்களுக்கும் என்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டாரு. புரியுதுங்களா? அந்த ஒரு வசனம் தான். 6க்கு 3ன்னு தான் சொல்லுவார். எதை கொண்டு போகிற, பணம் எடுத்து போக போகிறோம், எதை எடுத்து போகிறோம், நம்ம செய்கிற புண்ணியம் இது, அதை மட்டும் தான் கொண்டு போக முடியும். அவர் என்ன செய்யலை, எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சுட்டு போனார். அதான் சொல்றேன்.
இவ்வளவு மக்களுக்கு செஞ்சிருந்தாரு, தன்னுடைய கை காசு போட்டு மக்களுக்கு செஞ்சாரு. அதுக்கு மக்கள் வந்து அதை திருப்பி பண்றதுக்கு அவர் வந்து எலெக்ஷன்ல வந்து உடனே ஆட்சியை கொண்டு வந்திருப்பாரு.
இல்லை, கண்டிப்பாக வாய்ப்பு இருந்திருக்கு சார், வாய்ப்பு இல்லாமலாம் இல்லை. இப்போ புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, 2005லயா நிற்கிறாரு, அத்தனை தொகுதியில நான் நிற்கிறாரு. ஆனால் அவர் எங்கே நின்று ஜெயிச்சாருன்றது ஒரு கேள்விக்குறிங்க இருக்கு. விருதாச்சலங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி கோட்டையிலே வந்து ஜெயிச்சார். அப்பயே பார்த்துக்கணும் மக்களோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்த எலெக்ஷன் நின்னாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு எலெக்ஷனை நின்று தான் சார் டெவலப் பண்ண முடியும். எடுத்த உடனே வந்து எல்லாருமே வந்து எல்லா நடிகரும் கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா எல்லாரும் வந்துட முடியுங்களா? அதுன்னு ஒரு பவர் இருக்கு அவருக்கு. கரெக்டான முறையில் நடக்கிறாரு, கரெக்டான பவர் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த அரசியலில் வர முடியும். எப்படி அதை கொண்டு போக முடியும். அவர் கண்டிப்பாக வாய்ப்பு இருந்திருக்கும். அவர் உடல்நிலை கண்டிப்பாக சரியாக இருந்திருந்தால் இன்றைய நிலைமைக்கு சிஎம் கண்டிப்பாக அவராக தான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. எல்லாரோட சூழ்நிலையும் எவ்வளோட மனநிலையும் அதே தான், வேற எதுவுமே கிடையாது.
நீங்க சொல்றது மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக கொடுப்பாங்க, கொடுத்துருப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை, மாற்றமே கிடையாது. இப்போ இந்த எலெக்ஷன்லாம் அடுத்த எலெக்ஷன் கண்டிப்பாக அவரோட ஓட்டு சதவீதங்கள் ஏறத்தானே செஞ்சுது, ஏறாமலையே. உங்களுக்கு தெரியுது, 6% 10, 11 அப்படி ஏறிக்கிட்டு தானே இன்க்ரீஸ் தானே ஆகிடுச்சு. அப்பயே தெரிய வேணாம் மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு. எடுத்த உடனே நம்ம மேலே ஏறி நிற்கணுன்ட்டு யாரும் ஆசைப்பட முடியுமா? முடியாது. அதனால ஒரு எலெக்ஷன் நின்று ஜெயிச்சாரு, சட்டசபைக்கு போனாரா இல்லையா, அதுலேருந்தே பார்க்கணும் மக்கள் எந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்கன்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அரசியல் சூழ்ச்சி ப்ளஸ் வந்து மீடியா, இது ரெண்டு பேர் தான் அவரோட மனநிலைக்கு காரணமானது. இதே ரெண்டு தான், அரசியல் சூழ்ச்சி ஒன்று, மீடியாக்கள் மட்டும்தான். யூடியூபரு அவங்கவுங்க எல்லாரும் சேர்த்து ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு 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 அவர் மனசை நோகடிச்சு அத்தனை 29 எம்எல்ஏ செஞ்சு சட்டசபைக்கு போனாரா? அப்புறம் எப்படி மக்கள் ஆதரவு இல்லைன்றீங்க? சொல்லுங்க, எப்படி ஆதரவு இல்லைன்னு சொல்றீங்க நீங்க சொல்லுங்க.
மக்கள் ஆதரவு இல்லைன்னா அவர் சட்டசபைக்கு வந்து எதிர்கட்சி தலைவராக போகக்கூடிய வாய்ப்பு இல்லையே. அப்படி இருந்து போனார் இல்லையா? அவரோட நடவடிக்கை அவருக்கு ஏற்ற மாதிரி அவங்க நடக்கல, அதனால வெளியே வந்துட்டார், அவ்வளோதான். மற்றபடி ஏதோ வேற ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான். இவர் கேரக்டருக்கு யாருமே ஒத்துப்பட்டு வர மாட்டாங்க. இவரோட கேரக்டருக்கு, ஏன்னா தூய்மையான மனிதர் அப்படி இருக்கிறப்ப இவரோட சொல்ற கேரக்டருக்கு அவங்களுக்கு யாருக்கும் ஒத்துப்பட்டு வராது. இவர் தனிப்பட்ட முறையில் ஜெயிச்சு இவர் மேன்மை வந்து இருந்தால் மட்டும் இவர் ஃப்ரீடமாக எது வந்தாலும் செய்ய முடியும். அந்த கான்செப்டில் தான் அவர் மூவ் பண்ணியிருக்கு. வேற ஒன்றும் இல்லை. மக்கள் ஆதரவு இல்லைன்னா சொல்லாதீங்க, கண்டிப்பாக என்றைக்குமே இப்பயும் இருக்கு. இன்னைக்கு வந்து கூட பாராளுமன்ற எலெக்ஷன் வந்து நின்னா கண்டிப்பாக அவரோட ஆன்மா கண்டிப்பாக அவங்கள வழி நடத்தும், நிச்சயமாக வழி நடத்தும். ஓப்பனாக சொல்கிறேன், அவரோட ஆன்மா எங்கேயுமே போகல. மக்கள் மக்கள் அந்த ஆன்மாவிலேயே தான் இருக்கார் அவர், வேற எங்கேயுமே போகல. அதே வந்து அவங்க ஃபேமிலியை வழி நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேலே அவர் திறமை அவங்களுக்கு பசங்களுக்கும் கொடுக்கும், அவங்களுக்கும் தைரியத்தை கொடுக்கும். அந்த அளவுக்கு ஆன்மா வழி நடத்தும்.
கேப்டன் வந்து அவருக்காக ஓட்டு போட்டாங்க. கேப்டன் இல்லாதப்போ அதுக்கு அவருக்கு
பசங்க ஒன்றும் வித்தியாசம் இல்லையா சார்?
பசங்களும் அவங்க
அப்படி இல்லை சார், அவங்க பசங்களை வந்து வித்தியாசமா நடக்கலையே. இவர் எப்படி அப்படி ஆளு, பசங்களை எப்படி வளர்த்துருக்காருன்னு உங்களுக்கு தெரியும், மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு இதில் ஸ்டேஜில் இருக்கிற பசங்க என்னென்ன பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த பசங்களை அவ்வளோ கண்ணுங்கருத்துமா வளர்த்துருக்காரு. அப்பயே உங்களுக்கு தெரியவானாம்மா பசங்களை பற்றி என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? அருமையாக வளர்த்துருக்காரு பசங்களை.
கேப்டன் கொடுத்த அதே ஆதரவு வந்து இவங்களுக்கு கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ கூட இல்லை, பசங்க யாருன்னா ஒரு ஆள் பாராளுமன்ற எலெக்ஷனில் இல்லை அந்நியாரம் யார் நின்னாலும் கண்டிப்பாக அவரோட ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். நிச்சயமாக வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இல்லைன்னா சொல்ல முடியாது. 100% வாய்ப்பு இருக்கு. சார் இப்பயும் சொல்கிறேன் சார், அவரோட ஆன்மா கண்டிப்பாக வழி நடத்தும் சார்.
அதே அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான
வழி கண்டிப்பாக நடத்தும், வழி நடத்தும். அவரோட ஆன்மா எங்கேயும் போகல. இப்போ உங்கள் மூலியமா வந்து அந்த ஆத்மா வந்து வழி நடத்தணும்னா கண்டிப்பாக நடத்தும். இவர் சாதிக்க முடியாத பசங்க சாதிக்கிறாங்கன்னா அதை கண்டிப்பாக வழி நடத்தும்.
அரசியல் அப்படி சாதாரண விஷயம் கிடையாது. அது நிறைய சூழ்ச்சிகள் இருக்கு.
சூழ்ச்சி இருக்குது அப்படியா? சூழ்ச்சி அவ்வளோ பெரிய அவ்வளோ அப்படியே நொந்து போயிட்டார். அந்த அளவுக்கு மீடியாக்கார் பண்ணி விட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது.